Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறப்போவது உறுதி என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கு. சாயப்பா எனக்கென்று யாருமே இல்லை என்று நான் நிம்மதி இழக்கும்போது உனக்காக எப்போதும் என்னாலும் உன்னுடன் தான் இருப்பேன் என்று நம்முள் இருக்கும் நம் அன்பான நம் உயிர் நாடியான நம் சாயப்பா சொல்லிக்கொண்டே தான் இருப்பார். காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஆகையால் எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமானதும் அல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. நமக்கானதை நம் சாயப்பா நம் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பார் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். தேடிப்போய் பேசினால் அவமானம் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்தினால்தான் நாம் பல உறவுகளை தொலைத்து விடுகிறோம். அப்படியானால் நம் சாய்பாபாவின் பொன்மொழிகளான அறிவுரை போல் இந்த உலகத்தின் மேல் அனைத்து ஜீவராசிகளிடம் அன்பாக இருக்கலாமே. நம்மளோட வாழ்க்கை சாதாரணமாக போய்கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு கெட்ட செய்தியோ சோகமாக வந்து தாக்கும். நம்ம வாழ்க்கை இப்படியெல்லாம் திசை மாறி போகுமா என்று அந்த நேரத்தில் தலைமேல் கை வைத்து அப்படியே உட்கார்ந்து விடுவாய். அந்த நேரத்தில் நம் சாயப்பா இருக்கிறார் என்று நினைப்பாய். நீ கஷ்டத்தில் யார்கிட்டையாவது சொல்லுவோமா அல்லது யாரையாவது இதை தீர்த்து வைப்பார்களா என்று மனம் ஏங்கி தவிக்கும். கண்டிப்பாக அந்த தருணத்தில் உன் சாயப்பா நீ மனதார நினைத்தாலே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன் கூடவே இருக்கிறேன் என்பதை நிச்சயமாக உணர்த்தி வைப்பேன். அதே சமயத்தில் உன்னுடைய துன்பங்கள் ஒவ்வொன்றையும் களைந்து நிச்சயமாக அதிலிருந்து உன்னை காப்பாற்றி வருவேன். உன் கண்ணீர் கரையும் காலம் வந்துவிட்டது என் செல்லமே. உன் மனக்குழப்பங்கள் அந்த சமயத்தில் தெளிவாகிவிடும். இருள் சூழ்ந்த வாழ்ந்தை பாதை இனி ஒளி வரப்போகிறது. ஆம், உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. என் பிள்ளையின் இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும் என் செல்லமே. என் பிள்ளையின் நிம்மதிதானே என் சந்தோஷம் இருக்கிறது. கவலைப்படாதே, இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு கா காத்திரு காலம் வரையில் நிச்சயமாக கனியும் நான் இருக்கிறேன், பயப்படாதே. நாளை நல்லதொரு வியாழக்கிழமையில் நிச்சயமாக உனக்கானதை உன்னிடத்தில் வந்து சேர்ப்பேன் என் செல்லமே. மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நான் எப்போதும் நல்லவர்களையும் கருணை உள்ளம் கொண்டவர்களை மட்டுமே தேடி பிடிக்கின்றேன். அப்படித்தான் நான் உன்னை பிடித்துள்ளேன். சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போலத்தான் உன்னை என்னிடம் நானே இழுத்துள்ளேன்.
உன் வாழ்க்கையில் நிகழும் எல்லா நிகழ்வுகளுக்கும் கா காரணகர்த்தாவாக உன் சாயப்பாக நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இத்தனை குழப்பங்கள், அலைச்சல்கள்? அத்தனையும் என்னிடத்தில் விட்டுவிடு. என் கவனமும் பார்வையும் உன் மீதுதான். கலங்காமல் காத்திரு. உன் வாழ்வில் விரைவில் நல்லதொரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். இதோ உனக்கு அருகில் நான் வந்துவிட்டேன். ஒரு இனிய செய்தியுடன் நாளை காலை உன் அருகில் நான் வருவேன் என் செல்லமே. கவலைப்படாமல் காத்திரு. இன்பமயமான வாழ்க்கை அந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பிக்கப் போகிறது. ஆம், நான் வாழும் உன் வீடு துவாரகமாயி. உன்னுடைய பயணம் முட்களால் ஆன பாதையாக இருந்தது தானே. நிச்சயமாக அதையெல்லாம் சோலை நடக்கப் போகிறாய். வெற்றிகளை விதைக்கும் நாளாக அந்த நாள் உனக்கு அமையப் போகிறது. தர்மத்தின் வழியில் மட்டுமே சென்று கொண்டு இரு. சற்று நேரத்தில் உனது வேதனைகள் எல்லாம் குறைந்து சந்தோஷம் அடையப் போகிறாய். தர்மத்தின் வழி என்பது அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. நீ உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதையே தான் சொல்லும், அதையே தான் செய்யும். ஆகவே அதைத்தான் உனக்கு நான் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று பல முறை உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீ மனதில் நல்லதை நினைத்தால் அது உனக்கு நல்லது தான் நடக்கும். நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்றுவிடு. உன் கண்ணீரும் மௌனமும் உன்னை கரைத்து விட்டு நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கப் போகிறது என் செல்லமே. எதை நினைக்கிறாயோ அது நடக்கப் போகிறது என் செல்லமே. அந்த சமயத்தில் நடப்பதை பார்த்து ஆனந்தத்தில் நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். நீ சிரித்த நாட்களை எல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். ஆம், நீ சற்றும் எதிர்பாராத அற்புதமான நிகழத்தான் நி பல நிகழ்வுகள் நட நடக்கத்தான் போகிறது. உனக்கு உரியவரோடு இணையப் போகிறாய். இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை சுமப்பாய் என் செல்லமே. உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தையும் அழகாக உன் சாயப்பா நிர்ணயித்து விட்டேன். இதோ உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய். எல்லா சூழ்நிலைகளிலும் மாறி உனக்கே எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. நாளை நல்லதொரு வியாழக்கிழமையில் ராஜகம்பீரமாக மகிழ்ச்சியோடு நீ நினைத்ததெல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தி காமிக்கப் போகிறேன் என் செல்லமே. நினைத்த வாழ்வும் நிறைந்த செல்வமும் பெற்று உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி வாழப்போகிறாய். இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப்போகிறாய். விரைவில் மங்களகரமான நிகழ்வு உன் இல்லத்தில் நடைபெறும். உன் பொக்கிஷமே உன்னை வந்து சேரும் என் செல்லமே. உனக்கு சாதகமாகவே எல்லாம் திரும்பும். நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய உரம், நீ வேண்டிய வரம், எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், நீ மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நாளை காலை உன் கையில் வந்து சேரும் என் செல்லமே.
நீ வர உன் வதியை சரி செய்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு. நீ துன்பப்பட்டவங்கள் எல்லாம், நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். நீ நிறைய அனுபவித்து விட்டாய். உன்னை தினம் தினம் நல்ல செய்திகள் தேடி வரச் செய்வேன். நிச்சயமாக உன் செவியில் நல்லதாகவே நடக்கும். நிம்மதியாக தூங்கி எழு என் செல்லமே. நாளைய விடியல் அருமையாக இருக்கும். நல்லதொரு வியாழக்கிழமையில் சாய்பாபாவின் நாளான வியாழக்கிழமை நிச்சயமாக எதிர்பாராத நல்லதொரு திருப்பங்கள் கிடைத்து சந்தோஷம் அடைவாய் என் செல்லமே. ஆகவே உன் வீடு தேடி வந்திருக்கிறேன் உன் சாயப்பா. நீ கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவற விட்டு விடாதே. எதுவாக இருந்தாலும் கலங்காதே. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் இருக்கிறது. கவலைப்படாதே. நீ நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு நெருங்கிய உறவு என்று வரும்போது நீ யாரோதான். எனவே யாருக்கும் ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக யாரிடத்திலும் பாசம் வைக்காதே. உன் வாழ்வில் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை என உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு ப பழகு. உன்மேல் பாசம் கொண்டவர்களுக்காக வாழ கற்றுக்கொள். நீ என் பார்வையில், என் பாதுகாப்பில், என் அரவணைப்பில் இருக்கிறாய். ஆகவே எதற்காகவும் கலங்காதே என் செல்லமே. எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். இப்போதிருக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் மாற்றி நீ நினைத்ததை நினைத்தபடி உன் கைகளில் சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். ஆம் செல்லமே. சத்குரு சாயிராம், சகலமும் சாயிராம், அற்புதம் சாயிராம் என்று சொல்லிக்கொண்டே நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நாளைய அருமையான விடியலில் உனக்கான நல்ல செய்தி தர உன் வீட்டு வாசலில் காத்திருப்பேன். மகிழ்ச்சியுடன் பெற தயாராக இரு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.